ஆப்பிரிக்காவின் ஐம்பத்தி நாலு நாடுகளில் ஒன்றான சாவோ டோம் அண்ட் பிரின்சிபே ஆப்பிரிக்காவின் இரண்டாவது மிக சிறிய தீவு நாடாகும். ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வாழற இந்த நாட்டுல பெரும்பான்மையான மக்கள் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுபவர்களாக இருக்காங்க. போர்ச்சுகல் நாட்டிடமிருந்து விடுதலை பெற்ற இந்நாடு போர்ச்சுகீசிய மொழியை ஆட்சி மொழியாக கொண்டது. சாவோ டோம் மற்றும் பிரின்சிபே என இந்நாட்டின் இரண்டு முக்கிய தீவுகளின் பெயரிலேயே இந்நாடு அழைக்கப்படுகின்றது. அதிக மக்கள் வசிக்கும் சாவோ டோம் தீவுதான் இந்நாட்டின் தலைநகரமாகும். எண்ணிலடங்கா உயிரினங்கள், காடுகள், நீர்வீழ்ச்சிகள், மலைகள் மற்றும் அழகிய கடற்கரைகள் என மிக அழகான இயற்கை அம்சங்களை இந்நாடு கொண்டுள்ளது. இந்நாட்டின் பெரும்பாலான மக்கள் மீன்பிடி மற்றும் விவசாய தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். இந்நாட்டின் பொருளாதாரம் சுற்றுலா, மீன்பிடி தொழில் மற்றும் விவசாயத்தை சார்ந்துள்ளது. மேலும் இந்நாட்டின் விவசாய பொருள் ஏற்றுமதியில் கொக்கோ பயிர் மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். ஆப்பிரிக்காவில் மிக குறைந்த எண்ணிக்கையில் சுற்றுலா பயணிகள் வருகை தரும் நாடு சாவோ டோம் அண்ட் பிரின்சிபே. அதிக மக்கள் தொகை, கட்டிடங்கள், அரசு அலுவலகங்கள், விமான நிலையம், கலாச்சாரம், வரலாற்று இடங்கள், முக்கிய வணிக மையங்கள் மற்றும் இயற்கையோடு கலந்த ஒரு அழகிய நகரம் போன்றவற்றை பார்க்க விரும்புபவர்களுக்கு இந்நாட்டின் தலைநகரமான சாவோ டோம் ஒரு சிறந்த இடமா இருக்கும். குறைந்த மக்கள் தொகை மற்றும் அமைதியான சூழலில் அழகான இயற்கையை ரசிக்க விரும்புபவர்களுக்கு இந்நாட்டின் மற்றொரு தீவான பிரின்சிபே ஒரு சிறந்த இடமா இருக்கும்.